வணக்கம், திருப்பூர் ரியல் எஸ்டேட் யூடியூப் சேனல்லேருந்து வெங்கடேஷ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடு எங்கேன்னு கேட்டிங்கன்னா, கணக்கம்பாளையம் ரவுண்டானா கிட்ட இருக்கக்கூடிய வீடுங்க. இந்த வீட்டின் விலை முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறாங்க. ஸோ கணக்கம்பாளையம் ரவுண்டானா கிட்ட முப்பத்தி மூணு லட்சத்தில் எந்த வீடும் இல்லைங்க.
Helps the speaker lead his audience into the scene he describes
இந்த ஒரு வீடு தான் இருக்குதுங்க. அதனால் யாருக்காவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக லோ பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறீங்க, தாராளமாக வந்து பாருங்கள்.
by creating an imaginary picture. Usually it's something that moves.
இந்த விலை Fixed இல்லை, பேசிக்கலாம். என்ட்ரன்ஸ் ஆனதையும் உள்ளே பார்த்தீங்கன்னா போர், தண்ணி தொட்டி இன்னும் வேலைகள் இருக்குதுங்க. ஸ்டெப்ஸுக்கு எஸ்எஸ்டில் பூச்சி வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குதுங்க. இருந்தாலும் லோ பட்ஜெட் கேட்டதனால கொண்டு வந்திருக்கேங்க. பாருங்க, ரொம்ப அற்புதமாக இருக்குது. டூ வீலர் தாராளமாக நிறுத்திக்கலாம். அதே மாதிரி அவுட்ரு பாத்ரூம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸுக்கு கீழே கொடுத்துருந்தாலும் கொஞ்சம் உயரமாக கொடுத்துருக்குறாருங்க. அதனால் தாராளமாக வெளியவே பாத்ரூம் நல்லாவே யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ ரொம்ப நீளமாக கொடுத்துருக்காருங்க. ஸோ பைக்கெல்லாம் தாராளமாக உள்ள நிறுத்திக்கலாம். கதவு தேக்கில் கொடுத்துருக்காருங்க. அதே மாதிரி ஹால் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்கிறாருங்க. இன்னும் வீட்டு வேலையில் இருக்குது. லோ பட்ஜெட், ஏற்கனவே ஒரு வீடு போயிருச்சு. ஸோ இன்னொரு வீடு இருக்கிறனால தான் இதை கொண்டு வந்திருக்கிறேங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்கிறாருங்க. அதே மாதிரி கிச்சன் எட்டுக்கு ஆறுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாருங்க. கம்ப்ளீட்டாக நல்லா இருக்கு பாருங்க. ஸ்லாப்பு எல்லாமே செட் பண்ணிகிட்ருக்காருங்க. சிங்க்கு முதற்கொண்டு எல்லாமே வந்துருங்க. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காருங்க. ஸோ வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணியிருக்காருங்க. பெட்ரூம் சைஸ் நல்லாவே பெருசாக கொடுத்துருக்காருங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்குறாருங்க. பாருங்க, பாத்ரூம் அதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குதுங்க. லோ பட்ஜெட் கேட்டதுனால கொண்டு வந்திருக்கிறேங்க. வீட்டு வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போதே இது வீடியோ போடுறேங்க. அடுத்து இன்னொரு பெட்ரூம் எட்டுக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாருங்க.
பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ரெண்டு bedroom, hall, kitchen, portico, bore எல்லாம் சேர்த்தி முப்பத்தி மூணு சொல்கிறாருங்க. ஃபிக்ஸடில் பேசிக்கலாம். கணக்கம்பாளையம் ரவுண்டானா பஸ் ஸ்டாப் கிட்டேயே இருக்குதுங்க. கால் பண்ணுங்கள். நன்றி.